Mahabharatam ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலாச்சு. கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், நாலு யுகங்கள். நரசிம்மருடைய அவதாரம் நடந்தது கிருத்தயுகம். அடுத்து திரேதாயுகத்துல ராமபிரானுடைய அவதாரம் நடந்தது திரேதாயுகம். துவாபர யுகம் கிருஷ்ணனுடைய அவதாரம். அதற்கடுத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற கலியுகம். மகாபாரத காலத்துல வாழ்ந்தவா மட்டும்தான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்க. ரெண்டு யுகங்களை பார்த்தவ. துவாபர யுகத்தோட முடிவை பார்த்தவர்கள், கலியுகத்தினுடைய துவக்கத்தை பார்த்தவர்கள். ரெண்டையும் பார்த்தவா வாழலாம். இது நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்கிறோம், அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் பார்க்கிறோம். அது மாதிரி நம்ம வருஷத்தை பார்க்கிறோமே தவிர ஒரு செஞ்சுரியை பார்த்தோன்னு வேணா சொல்ல, போன நூற்றாண்டையும் நாங்க பார்த்தோம், இந்த நூற்றாண்டையும் பார்த்தோன்னு வேணா நம்மளாம் சொல்லிக்கலாம். ஆனா அவ்வளவு பெருமை ரெண்டு யுகத்தை பார்த்தவர்கள். இதற்கு முந்தின யுகத்துல கிருஷ்ணபிரான் வாழ்ந்த யுகமான துவாபர யுகத்துல தர்மமானது செழித்து காணப்பட்டது. தர்மம் அப்படி இருந்தது. அந்த காலத்துல பார்த்தேன்னா கிருஷ்ணன் எல்லாம் அப்படி கொண்டாடினான். கிருஷ்ணன் என்ன வழியை சொல்றானோ, கிருஷ்ணன் எப்படி சொல்கிறானோ அதன்படி வாழ்ந்தார்கள். இந்த யுகம் முடிகின்ற காலத்துல, அதாவது துவாபர யுகம் இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு கலியுகம் ஆரம்பிக்க போறது அப்படின்னா, அந்த துவாபர யுகத்தினுடைய கடைசி காலத்துல கிருஷ்ணன் தன்னோட அரசவையில உட்கார்ந்திருக்கான். இந்த துவாபர யுகம் முடிய போறது, இன்னைக்குதான் கடைசி நாள். அடுத்த நாள் கேலண்டர் கழிச்சோம் அப்படின்னா எப்படி அடுத்த தேதி வருமோ அதே போல கலியுகம் ஆரம்பிக்க போறது. துவாபர யுகத்தினுடைய கடைசி நாள். கிருஷ்ணன் கார்த்தால ஒரு பத்து மணிக்கு தன்னோட ஆசனத்துல உட்கார்ந்திருக்கான். மந்திரிமார்கள் எல்லாரும் உட்கார்ந்திருக்கா, சேனாதிபதிகள் எல்லாம் இருக்கா. ஒரு ரெண்டு விவசாயிகள் அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்துக்காக வந்திருக்கா. ஒரு பஞ்சாயத்து, இந்த பக்கம் ஒரு விவசாயி, இந்த பக்கம் ஒரு விவசாயி நிற்கிற. கிருஷ்ணன் பார்க்கறான், ரெண்டு பேரை பார்க்கறான். என்னப்பா விஷயம், என்ன விஷயம் சொல்லுங்க, நீ சொல்லுப்பா என்ன அப்படிங்கிற. இந்த பக்கம் இருக்கிற விவசாயி சொல்றான், கிருஷ்ணா என்னுடைய நிலத்தை நான் அவனுக்கு விற்றேன், அவனுக்கு வித்துட்டேன். அந்த நிலத்துக்கு என்ன காசு கொடுக்கணுமோ, என்ன தொகை கொடுக்கணுமோ அந்த தொகை என்கிட்ட கொடுத்துட்டான். இந்த நிலத்திற்கு உண்டான மதிப்பு நான் வாங்கிட்டு விட்டேன். இவன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த நிலத்தை போய் உழுதுருக்கானா, ஏதோ பயிர் போடுவதற்காக உழுதிருக்கிறான். அந்த நிலத்துல பார்த்தா மூட்டை மூட்டையா தங்க குவியல் அவனுக்கு கிடைச்சிருக்கு, தங்க காசுகள் கிடைச்சிருக்கு. அவன் என்ன பண்றான், இந்த தங்கம்லாம் உனக்குத்தானே சொந்தம், உன்னோட நிலம் தானே இது, நான் நிலத்துக்கு மட்டும்தான் காசு கொடுத்தேனே தவிர அதற்குள் இருக்கிற இந்த சொத்துக்களுக்கு காசு கொடுக்கல, இந்த தங்கத்தெல்லாம் நீ தான் வச்சுக்கணும் அப்படின்னு எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறான் கிருஷ்ணா. இது எப்பேற்பட்ட அநியாயம்.
இது துவாபர யுகம். இந்த கலியுகத்துல எப்படி தேடினாலும் இப்படி ஒரு ஆசாமியை பார்க்கவே முடியாது. ஏன்னா நாமளே அப்படித்தான், நமக்கு தெரியும் நாம எப்படி இருக்கோம்னு நமக்கும் தெரியும். அவன் சொன்ன உடனே எனக்கு அந்த மூட்டை வேண்டாம், நீ தாண்டா வச்சுக்கணும்னு நான் சொன்னேன், அவன் கேட்க மாட்டேங்கிற கிருஷ்ணா, அதுக்காக தான் நான் இந்த பஞ்சாயத்துக்கு வந்திருக்கேன். நீ அவன்கிட்ட சொல்லி அந்த சொத்தை அவன் தான் வச்சுக்கணும், நிலத்தை வித்துட்டேன், அதுல தங்கம் கிடைச்சாலும் அவனுக்கு தான் சொந்தம், கறி கிடைச்சாலும் அவனுக்கு தான் சொந்தம், எது கிடைச்சாலும் அவனுக்கு தான் சொந்தம், அவனுக்கு சொல்லி புரிய வை கிருஷ்ணா அப்படின்னு இவர் சொல்றார். கிருஷ்ணன் அவனை பார்க்கறான், என்னடா நீ வச்சுக்கோன்னு சொல்றார், எல்லாம் உனக்கு தான் சொந்தங்கிறார், நீ வச்சுக்கோ அந்த தங்கத்தை அப்படின்னு கிருஷ்ணன் இவனை பார்த்து சொல்கிறப்ப அவன் சொல்றான், அது எப்படி கிருஷ்ணா, நான் நிலத்துக்கு தானே காசு கொடுத்துருக்கேன், இது எப்படி நான் வச்சுக்க முடியும், அதெல்லாம் அதர்மம், அந்த தங்கத்தை எப்படியான அவனை வாங்கிக்க சொல்லு, அதுக்காக தான் நானும் இங்க வந்திருக்கேன், நான் எல்லாம் பொடி போட்டு ரெடியா வச்சிருக்கேன், மூட்டை கட்டி வச்சிருக்கேன், நீ சொல்லுன்னா நானே கொண்டு போய் அவன் வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ எப்படியானு சொல்லு கிருஷ்ணா அப்படிங்கிறான். இது போன யுகம். எப்படி இருக்கு பாருங்க, இதுதான் தர்மம் அப்படிங்கிறது. கிருஷ்ணன் சொல்றான், அவனுக்கு தெரியும், கிருஷ்ணனுக்கு தெரியும், நாளைக்கு கலியுகம் பிறக்க போறது, இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணன் தீர்மானிச்சு கோர்ட்டை அட்ஜர்ன் பண்ணிடுறான். தீர்ப்பு நான் நாளைக்கு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு வந்திருக்கோம், கோர்ட்டுக்கு வந்திருக்கோம், இங்க வந்திருக்கோம், அரசவைக்கு வந்திருக்கோம், நாளைக்கு நான் தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லிட்டான். ரெண்டு பேரும் புறப்பட்டு போயிட்டான். அடுத்த நாள் காலை கேலண்டர் கழிச்சாச்சுன்னா கலியுகம் ஸ்டார்டட், எல்லாத்துலயும் இருக்கு, கலியுகம் ஆரம்பிக்கிறது. ரெண்டு பேரும் வந்துடுறா, இந்த விவசாயி இங்கே, இந்த விவசாயி இங்கே, அதே போல நிற்கிறான். முதல்ல கிருஷ்ணன் இவனை பார்த்து கேட்கிறான், என்னடா நேத்துக்கு நீ சொன்ன இந்த சொத்தெல்லாம் அவனே வச்சுக்கணும்னு சொன்னேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான், அவன் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுப்பேன்னு சொன்னான், இப்ப நீ என்ன சொல்ற, இப்ப நீ என்ன சொல்ற அப்படிங்கிறான். அவன் சொல்றான், கிருஷ்ணா நேற்று ராத்திரி நானும் யோசிச்சு பார்த்தேன், அவன் சொல்றது கரெக்டு தான், அவன் என் நிலத்துக்கு மட்டும்தான் காசு கொடுத்துருக்கான், அதுல இருக்கிற தங்க புதையலுக்கு அவன் காசு கொடுக்கல, அவன் என்கிட்ட சேர்க்கிறேன்னு சொன்னது நியாயம்தான் கிருஷ்ணா, எனக்கு தோணிடுத்து, அந்த மூட்டையை அவனால முடிஞ்சா கொண்டு வந்து வீட்டுல கொடுக்க சொல்லி, இல்ல நானே போய் அவன் வீட்டுல இருந்து எடுத்துன்றேன் அப்படிங்கிறான். கிருஷ்ணன் இவன் பக்கம் திரும்புற, பாத்தியாடா நீ சொன்னபடியே அவர் செய்யறேன்னு சொல்லிட்டார், நேத்து நீ அது போராடின, இவர் எப்படியும் வாங்க மாட்டேங்கிறார் வாங்க மாட்டேங்கிறார்னு சொன்ன, இப்ப அவரே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார், நீயே கொண்டு போய் கொடுத்துறியா இல்ல இவரே உன் வீட்டுல அனுப்புவா, உன் வீட்டுக்கு அனுப்புவான்னு கிருஷ்ணன் கேட்கிறான். இப்ப அவன் சொல்றான், அவர் நேத்து ராத்திரி யோசிச்ச பேர் நானும் யோசிச்சு பார்த்தேன் கிருஷ்ணா, எனக்கு என்ன தோன்றதுன்னா கரெக்ட், நிலத்தை வாங்கியாச்சுன்னா அதுல என்ன கிடைச்சாலும் எனக்கு தானே கிருஷ்ணா சொந்தம் எனக்கு, இந்த தங்கத்தை நான் வச்சுக்கிறதா முறைன்னு தோன்றது, அது நானே வச்சுக்கிறேன் கிருஷ்ணா அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் கிருஷ்ணன் பார்க்கறான். அவன் கீழே இறங்குறான், இவன் கிட்ட வரான், சண்டையை பிடிக்கிறான், சட்டையை பிடிக்கிறான். நேத்து கொடுக்குறேன்னு சொன்னீங்கிறான், நான் கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த கிருஷ்ணனுக்கு முன்னாலேயே ரெண்டு பேருக்கும் சண்டை, கட்டி புரண்டு சண்டை போடுவதாகவும், அப்ப கிருஷ்ணன் சொல்றான் கலியுகம் இனிதாகவே துவங்கி விட்டது அப்படின்னு கிருஷ்ணபிரான் டிக்ளேர் பண்றான். இதுதான் கலியுகம் ஆரம்பிச்சது. இதை ஒட்டி MahaPeriyava ஒரு கதையை சொல்லுவார். இதே மாதிரி ஒரு கதையை MahaPeriyava சொல்லிருக்கார். ஒரு கிராமத்துல ரெண்டு விவசாயிகள், அதே விவசாயிகள். ஒரு விவசாயிக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மழை ஒரு ரெண்டு வருஷமா மழையே பெஞ்சிருக்காது. MahaPeriyava சொல்ற கதை இது. ரெண்டு வருஷம் மழையே பெஞ்சிருக்காது. மழை பெய்யாத காரணத்தினால அவனுக்கு என்னாச்சு, பெரிய லாஸ், விவசாயத்துல பெரிய லாஸ். எவ்வளவோ கடன் வாங்கி உரம் போட்டு பயிரெல்லாம் வச்சு அவனுக்கு எல்லாமே இழப்பு ஜாஸ்தி ஆயிடும். ஒரு பணம் வாங்கியாச்சுன்னா வட்டின்னா வட்டிக்கு வட்டின்னு சொல்லி வட்டி நிறைய கொடுத்துட்டே இருக்கான். அவனுடைய மனைவிட்ட ஒரு நாள் பேசிட்டு இருப்பான் வீட்டுல, என்னடியே ரொம்ப கடன் வாங்கிட்டோம், ரொம்ப வட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றப்ப மனைவி சொல்லுவா, எங்க இந்த வயலை வித்துடலாங்க பேசாம, இந்த வயல் நமக்கு இப்ப ஒன்றும் கொடுக்கல, அதுல எதுவும் விளையல, மழை இல்லை, அந்த வயலை யாரான ஒரு விவசாயிக்கு இந்த ஊர்லயே நம்ம வித்துட்டோம் அப்படின்னா அதுல வர பணத்தை வச்சுன்னு நீங்க வாங்கின கடனையும் அடைச்சுட்டு ஒரு சொற்பமான தொகையை வச்சு நம்ம குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு மனைவி சொன்ன உடனே அவன் அப்புறம் சரி வித்துடலாம், நிலத்தை வித்துடலாம், எதுக்கு கஷ்டப்படணும் கடனை வச்சுட்டு அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஆசாமி கிட்டேயே இந்த நிலத்தை ஒரு விலை பேசி வித்துடுவான். அந்த ஆள் வாங்கிட்டுருவான், அவன் பேருக்கு கிரயம் பண்ணி கொடுத்துருவான், எழுதி கொடுத்துருவான். மாசங்கள் போகும், வருஷங்கள் போகும். ஒரு வருஷம் போன உடனே இந்த நிலத்தை வித்த விவசாயி தான் யாரிடம் நிலத்தை விற்றானோ அந்த நிலத்தின் வழியா நடந்து போயிட்டு இருப்பான். ஏதோ பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு இருப்பான், ஏதோ வேலையா போயிட்டு இருப்பான். அப்படி போகிறப்ப இந்த நிலத்தை பார்த்தா பயிர்கள் செழித்து வளர்ந்திருக்கும், பயிர்கள் நல்லா வளர்ந்திருக்கும், அறுவடைக்கு தயாரா இருக்கும். அந்த நிலத்தை பார்க்கிறப்ப நிலத்தை விற்ற விவசாயிக்கு மனசுல என்ன தோணும் அப்படின்னா, அவன் தோணுமா அவன் மனசுல, அடப்பாவி, இந்த நிலம் எங்கிட்ட இருந்த போது எனக்கு விளைச்சலே கொடுக்கல, இந்த படுபாவிட்டு வித்த பிறகு இவ்வளவு விளைச்சல் வருதே, இவன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கானே அப்படின்னு மனிதர்கள் நினைப்பார்களே தவிர எந்த ஒரு விவசாயியும் நல்ல வேளை இவங்கிட்ட போன பிறகாவது இந்த விளைச்சல் நன்னா இருக்கே இந்த வயல்ல அப்படின்னு நினைக்கவே மாட்டான். MahaPeriyava டிக்ளேர் பண்றார். MahaPeriyava சொல்ற கதை அவரே டிக்ளேர் பண்றார். நம்ம கலியுகத்துல நம்ம எல்லாம் எப்படி இருப்போம் அப்படிங்கறத அவரே டிக்ளேர் பண்றார்.